ஏன் அல்லாஹ் போதுமானவன் என்கின்ற தலைப்பின் கீழ் இன்று நாம் உரையாட இருக்கிறோம் என்றால், வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நாட்டில் தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு மக்கள் எதிர்பார்க்க முடிவு வரல. நாம் ஒரு ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்த்தோம், அந்த ஆட்சி மாற்றம் வரவில்லை என்றவுடன் மக்களுடைய உள்ளத்தில் ஒரு சின்ன பயம் ஏற்படுகிறது. என்ன பயம்? மீண்டும் முத்தலாக் என்ற சட்டம் கொண்டு வந்துருவாங்க, NRC CAA என்ற கொடூரமான சட்டங்கள் கொண்டு வந்து நம்முடைய நிம்மதியை குலைச்சிருவாங்களோ. பாதுகாப்பதற்கு அல்லாஹ்வை தவிர வேறு எவனும் கிடையாது. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். எந்த சூழலிலுமே அல்லாஹ் எனக்கு போதுமானவன் என்ற எண்ணத்தை உள்ளத்தில் ஆழமாக வைத்துக்கொண்டு, மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவருடைய துணையை படைத்தான். அவ்விருவரும் ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவர் மற்றவரிடம் கோரிக்கை வைப்பீர்களோ அத்தகைய இறைவனை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அல்லாஹ்வை அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கிறான். இறை நம்பிக்கை கொண்ட மக்களே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய விதத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். நீங்கள் மரணிப்பதற்கு முன்னால் முஸ்லிம்களாக தவிர மரணித்து விடாதீர். இறை நம்பிக்கை கொண்ட மக்களே, அல்லாஹ்வை அஞ்சுங்கள், நேர்மையான சொல்லை கூறுங்கள். அவ்வாறு நேர்மையான சொல்லை கூறும் பொழுது அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான், உங்களுடைய செயல்களை சீராக்குவான். அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டு நடப்பவர்கள் மகத்தான வெற்றி பெறுவார்கள். வார்த்தைகளிலேயே சிறந்த வார்த்தை அல்லாஹ்வுடைய வேதத்தின் வரிகள் என்றும், வழிகாட்டுதலில் சிறந்த வழிகாட்டுதல் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதல் என்றும், மார்க்கத்தின் பெயரால் எவையெல்லாம் புதியதாக உண்டாக்கப்பட்டதோ அவை அனைத்தும் பிதுஆ என்றும், ஒவ்வொரு பிதுஅத்தும் வழிகேடு, அந்த வழிகேடு நாளை மறுமையில் நம்மை நரகில் கொண்டு சேர்க்கும் என்பதை நினைவுபடுத்தியவனாக என்னுடைய இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இன்று எனக்கு தரப்பட்டுள்ள தலைப்பு அல்லாஹ் போதுமானவன். ஏன் அல்லாஹ் போதுமானவன் என்கின்ற தலைப்பின் கீழ் இன்று நாம் உரையாட இருக்கிறோம் என்றால், சமீபத்திலேயே நம்முடைய இந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நாட்டில் தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு மக்கள் எதிர்பார்க்க முடிவு வரல. நாம் ஒரு ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்த்தோம், அந்த ஆட்சி மாற்றம் வரவில்லை என்றவுடன் மக்களுடைய உள்ளத்தில் ஒரு சின்ன பயம் ஏற்படுகிறது. என்ன பயம்? மீண்டும் முத்தலாக் என்ற சட்டம் கொண்டு வந்துருவாங்களோ, NRC CAA என்ற கொடூரமான சட்டங்கள் கொண்டு வந்து நம்முடைய நிம்மதியை குலைச்சிருவாங்களோ, நம்ம இந்த பூமியில் வாழ விடாமல் செஞ்சிருவாங்களோ என்கின்ற ஒரு கவலை இந்த மூமினுக்கு ஏற்பட்டிருக்குது. இந்த கவலை இந்த மூமின்களுக்கு தேவையா? ஏதேனும் ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் உடனே நம்முடைய உள்ளங்கள் கவலை அடைகிறது. நாம் என்னடா பண்ணுறது, இந்த உலகத்தில் வாழ முடியாமல் போயிடுமோ, இந்த பூமியில் வாழ முடியாமல் போயிடுமோ, எத்தனை காலத்துக்கு தான் நிம்மதியே இல்லாமல் வாழ்கிறது, நாம் எப்படியோ ஓரளவுக்கு வாழ்ந்துட்டோம், நம்முடைய பிள்ளைகள் நிலை என்ன என்று இவ்வுலகத்திலே வாழும் பொழுது இந்த உலகத்தில் உள்ள இன்பங்களை அனுபவிக்க முடியாமல் போய்விடுமோ என்ற கவலை ஏற்படுகிறது. ஆனால் ஒரு மனிதனுக்கு எந்த கவலை ஏற்பட வேண்டுமோ அந்த கவலை ஏற்படுமே ஆனால் இது போன்ற கவலை ஏற்படாது. நாம் ஒரு முஸ்லிம்களாக இருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு மார்க்கத்தை தந்திருக்கிறான். அருமையான மார்க்கம், மிக இலகுவான மார்க்கம். அந்த மார்க்கத்தை நான் அறிந்திருக்கிறேன், என் குடும்பம் அறிந்திருக்கிறதா? அந்த கவலை இருக்கிறதா? என்னுடைய மார்க்கத்தை என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் சரியாக கொடுத்திருக்கிறேன் என்கின்ற கவலை இருக்கிறதா என்றால் அந்த கவலையெல்லாம் இல்லைங்க. என்னப்பா கவலை? இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ விட மாட்டாங்க, நம்முடைய பொருளாதாரத்தை சம்பாதிக்க விட மாட்டாங்க, இஸ்லாமியர்கள் என்றாலே இஸ்லாமிய அடையாளம் இருந்தாலே அவர்களை கொல்லுவாங்க, அடிப்பாங்க, துன்புறுத்துவாங்க என்கின்ற கவலை ஏற்படுகிறதே தவிர நாம் எதற்காக இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எப்பேற்பட்ட கவலை நாம் அடைய இருக்கிறோம், நாளை மறுமையை சந்திக்க இருக்கிறோமே. அல்லாஹ் குர்ஆன்ல அழகாக சொல்கிறாங்க, அல்லசி கலக்கல் மௌத் வல் அயாத், உங்களிடத்திலே ஒரு மரணத்தையும் ஒரு வாழ்வையும் நாம் படைத்திருக்கிறோமே, எதற்குப்பா? லியப்லுவன்னக்கும் ஐயுக்கும் அக்ஸனு அமலா. அல்லாஹ் அழகாக சொல்றாங்க, உன்னிடத்துல அழகிய செயல்கள் என்ன இருக்கு என்பது சோதிப்பதற்காக தான்ப்பா. நீ நினைச்சிருக்கிறியா உன்னை படைச்சிட்டேன், நீ உன் பூமியில் இந்த பூமியில் நீ வாழ்ந்துட்டு இருக்கிற, உனக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாது, ஒரு தலைவலி வரக்கூடாது, ஒரு நோய் வரக்கூடாது, நிம்மதியாக இருக்கணும், பொருளாதாரமாக சேர்ந்து கொண்டே இருக்கணும், குறையக்கூடாது, நீ நினச்ச மாதிரி நிம்மதியாக வாழ்கிறதுக்கு அப்போ அதுக்கு தான் உன்னை அமைச்சிருக்கிறானா? நம்ம எண்ணம் என்ன? இந்த உலகத்தில் நிரந்தரமாக நம்ம இருக்க போகிறோங்க. நம்ம இடத்துல 1000 கோடி வேணும், 2000 கோடி வேணும்ன்று இது மாதிரி தான் ஓடுறோமே தவிர நாம் உண்மையிலே இந்த பூமியில் வாழும் பொழுது அல்லாஹ் நம்ம எதற்காக படைத்திருக்கிறான்? மறுமை இருக்குன்னு சொல்றானே, மறுமையில விசாரிப்பன்னு சொல்றானே, என்னை படைச்சதே சோதிப்பதற்குன்னு சொல்றானே, அந்த சிந்தனை இருக்கிறதா? அல்லாஹ் நாளை மறுமையில் என்னை சோதிப்பான், என்னை விசாரிப்பானே, அதற்கு நாம் தயாராக இருக்கிறோமா என்கின்ற எண்ணம் இருக்கிறதா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றாங்க, அல் சைலக்குல்லாஹு பி குஃபி இபாதா, தனது அடியார்களுக்கு அல்லாஹ் போதுமானவன் இல்லையா? அல்லாஹ் கேட்குறாங்க, தன்னுடைய அடியார்களுக்கு அல்லாஹ் போதுமானவன் இல்லையா? அதை கேட்டு சொல்கிறான், அல்லாஹ் அல்லாதவர் பற்றி அவர்கள் உம்மை அச்சுறுத்துறாங்களா? நீங்கள் இந்த உலகத்தில் அல்லாஹ்வை பயப்படணுங்க, ஆனால் அல்லாஹ்வை பயப்பட மாட்டேன்றீங்க. அல்லாஹ் அல்லாத விஷயங்களை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்களா? ஏன்?
நாம் எல்லாம் பயப்படுவதற்கு தகுதியானவன் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். ஆனால் அந்த அல்லாவை விட இந்த உலகத்தில் உள்ள இன்ப துன்பங்கள் அனுபவிப்பதில் ஏற்படுகின்ற சிரமங்களுக்காக பயப்படுறோமே, ஒரு நிம்மதியான வாழ்வு வாழ முடியல என்பதற்காக அஞ்சுகிறோமே, இந்த பயம்தான் தேவையா? அதான் அல்லாஹ் சொல்றான், தனது அடியார்களுக்கு அல்லாஹ் போதுமானவன் இல்லையா? உண்மையிலேயே நீ அல்லாஹ்வை பின்பற்றுவனாக இருந்தால் உங்களுக்கு அல்லாஹ் என்னை விட யாரா உனக்கு பாதுகாப்பு? இந்த உலகத்தில் நாம் எப்பேற்பட்ட துன்பம் வந்தாலும் துயரம் வந்தாலும் அதனால் நாம் கொல்லப்பட்டாலும் நாளை மறுமையில் அல்லாஹ் நமக்கு மிக இலகுவாக சொர்க்கம் தருவானே, அந்த சிந்தனை இருக்கிறதா? இந்த மார்க்கத்திற்காக நாம் பல்வேறு சிரமங்கள் அனுபவிக்கிறோம். இந்த சிரமங்கள் எல்லாம் நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கணும் மன்னிக்கணும் சொல்கிறானே. உங்கள் காலிலே குத்துகின்ற சிறு முள்ளாயிரும் அது உங்களுடைய பாவத்தை மன்னிக்கும் சொல்றானே அல்லாஹ். அப்பேற்பட்ட சிந்தனை இருந்தால், அந்த ஒரு சிந்தனை நம் உள்ளத்திலே ஆழமாக இருக்குமே ஆனால் ஏற்படுகின்ற துன்பங்கள் எல்லாம் ஒன்று என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், நாளை மறுமையில் எனக்கு சொர்க்கம் தரப்படும் என்ற எண்ணமெல்லாம் உதிக்கும். ஆனால் என்ன உதிக்குது? நம்ம பிள்ளைங்க வாழ்க்கைலாம் அவ்வளோதான்ப்பா, நாமளே கஷ்டப்படுறோம், நமக்கு பின்னாடி சமுதாயம்லாம் இன்னும் கஷ்டப்படுவாங்கப்பா, அந்த சிந்தனை தானங்க ஓடுது. அல்லாஹ் குரான்ல மிக அழகாக கேட்குறாங்க. எப்படி தெரியுமா? நபிக்கு அல்லாஹ் சொல்கிறான், யா ஐயுவன் நபியு, நபியே என்று கூப்பிட்டு சொல்கிறான், உமக்கும், யாருக்கு? நபியாகிய உங்களுக்கும், அஸ்புனுல்லாஹு, யார் உங்களை நம்பிக்கை கொண்டிருக்காங்களோ, யார் அல்லாவையும் அல்லாவோட தூதரையும் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ உங்களுக்கு நான் போதுமானவன் இல்லையா? அல்லாஹ் சொல்றாங்க, நபியே உமக்கும் உங்களை பின்பற்றுகின்ற மக்களுக்கும் நான் போதுமானவன் இல்லையா என்றால், யார் ஒருவர் இந்த பூமியில் வாழும் பொழுது அல்லாவை ஏற்றுக்கொண்டு நபியை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு எந்த கவலையும் இல்லை. நபியை பின்பற்றுவது என்றால் நாம் நம்முடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய தூதர் பல்வேறு உபதேசங்கள் செஞ்சிருக்கிறாங்க. வா அகீமுஸ் ஸலா, தொழுகை நிலைநாட்டுப்பா. வா ஆத்து ஜக்கா, நீ ஜக்காத்தை கொடுப்பா. உன்னுடைய வாழ்க்கை முறையை இது போன்று அமைத்துக்கொள், அல்லாவிற்கு அஞ்சி வாழ் என்று சொல்கிறோமே, அந்த நபியை பின்பற்றுபவராக இருந்தால் யார் நமக்கு தூதராக அனுப்பப்பட்டிருக்கிறார்களோ அந்த தூதருடைய பொன்மொழிகளை நம்முடைய வாழ்க்கையில் நினைவு கூர்ந்து அதை நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருந்தால் நிச்சயமாக அந்த மக்களுக்கு எந்த பயமும் கிடையாது. யார் பயப்படுவாங்க? அல்லாவை பின்பற்ற மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதருடைய உபதேசங்களை அலட்சியமாக நினச்சி போ பார்த்துக்கலாம், இன்றைக்கே சாவ போகிறோம், சாவுவதற்கு வயசு இருக்குப்பா, இன்னும் எத்தனையோ ஆண்டுகள் வாழ வேண்டியது இருக்குது, பல்வேறு விஷயங்கள் செய்ய வேண்டி இருக்குது, திருமணம் ஆகணும், இன்னும் வயசாகணும், நோய் வரணும், பல்வேறு விஷயங்கள்லாம் இருக்குதுப்பா. அந்த முதிர்ச்சி அடையும் பொழுது யாரெல்லாம் என்னை காப்பாற்று, யாரெல்லாம் என்னை காப்பாற்று, அப்போ கேட்டுக்கலாம் என்று அலட்சியமாக இருக்கிறோமே தவிர, உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது, நல்ல வருமானம் வருது, அந்த நிலையில் அல்லாஹ் நினைக்கிறோமாங்க? எப்படா நமக்கு ஒரு நோய் வருது, எப்படா நமக்கு முடியாமல் போகுதோ அந்த நிலையில நாம் அல்லாஹ்வை நினைக்கிறோம். சஹாபாக்கள் காலத்தில் எப்படி இருந்தாங்க? சஹாபாக்கள் எல்லாம் எந்த அளவுக்கு துன்பப்படுத்தப்பட்டாங்க? இது மாதிரியான வெறுமனை தூரத்து தாக்குதெல்லாம் கிடையாது. ஒரு சஹாபி அல்லாஹ்வுடைய தூதர் வராங்க, அல்லாஹ்வுடைய தூதரே அப்படி கூப்பிட்டு கேட்குறாங்க, இந்த மக்கத்து காஃபிர்களால் எனக்கு பல்வேறு துன்பங்கள் ஏற்படுகிறது. என்ன பண்ணுறாங்க தெரியுமா? இந்த மார்க்கத்தை சொன்னதுனால என்ன பண்ணுறாங்கன்னா கடுமையாக அடிக்கிறாங்க. சுட்ட மணல்ல வெறுமனே வெறுமனே படுக்க வைக்கிறாங்க. அதற்கு மேலே ஒரு இரும்பு கவசத்தை கொண்டு போய் மேலே போத்துறாங்க. அந்த இரும்பு கவசம் சுட்ட மண் அந்த உடலை எந்த அளவுக்கு பாதிப்பை செய்யும்? கடுமையான வெயிலுங்க, சுட்ட மணல், அதில் எந்த ஒரு ஆடையும் இல்லாமல் மண்ணில் படுக்க வச்சாக்கா உடம்பு எப்படி கொதிக்கும்? அதற்கு மேலே ஒரு இரும்பு கவசத்தை கொண்டு வைக்கிறாங்க. அந்த இரும்பு சூடு ஏற உடம்பு இன்னும் சூடாகுமா இல்லையா? இந்த அளவுக்கெல்லாம் துன்பப்படுத்தப்பட்ட ஒரு மனிதர் அல்லாஹ்வுடைய தூதர் வராங்க. அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி பிரார்த்தனை பண்ணுங்க, இந்த மக்களால் எங்களுக்கு கடுமையான துன்பம் ஏற்படுகிறது. இப்படி சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொன்னாங்க? ஓ, ரொம்ப கஷ்டப்படுறீங்களாப்பா, உடனே துவா பண்ணாங்களா? அந்த மக்களுக்கு அல்லாஹ் சொல்கிறாங்க, அந்த சஹாபாக்களுக்கு சொன்னாங்க, யார் இந்த மார்க்கத்தை பின்பற்றியதுனால பல்வேறு துன்பங்களை அனுபவிச்சாங்களோ அந்த மக்களுக்கு அல்லாஹ் சொன்னாங்க, உங்கள் முன் சென்ற சமூகத்துக்கு ஏற்பட்ட நிலை வராமல் எந்த சிரமமும் இல்லாமல் மிக இலகுவாக சொர்க்கம் போக நினைக்கிறீங்களாப்பா? யார் கடுமையான வெயிலில் படுக்க வச்சு சுடு மண்ணில் படுக்க வச்சு இரும்பு கவசத்தை வைக்கிறாங்க, சூடு தாங்க முடியலை, அனல்ல உடம்பெல்லாம் கொதிக்குது, அந்த வேதனையை அனுபவித்த மனிதன் அல்லாஹ்வுடைய தூதர் வராங்க. அவர் கேட்கிறாரு, அல்லாஹ்விடத்தில் என்ன பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொல்லும் பொழுது, உங்கள் முன் சென்ற சமூக மக்கள் இதை விட கடுமையான தண்டனை அனுபவிக்கப்பட்டாங்கப்பா. என்ன தண்டனை? ஒரு இரும்பு சீப்பு பல்லுக்கு காய்ச்சிருப்பாங்க, இரும்பு சீப்பை பல்லுக்கு காய்ச்சிருப்பாங்க, அதை எடுத்து வந்து உங்கள் முதுகல்ல கிரிப்பாங்க. அது தோலை தாண்டி இறைச்சியை தாண்டி உங்கள் எலும்புகளை எல்லாம் அடையும். அந்த அளவுக்கு துன்பம் ஏற்பட்டதுன்னா கற்பனையில் கொண்டு போய் பாருங்க. ஒரு நெருப்பு கச்சி பற்ற வைக்கிறோம், கையில் சுட்டு போச்சுனாக்கா ஆ ஊன்னு கத்துறோமா இல்லையா? ஆனால் அல்லாஹ் சொல்றாங்க, பல்லுக்கு காய்ச்சப்பட்ட இரும்பு சீப்புங்க முதுகையில கிழிச்சா கற்பனையில் கொண்டு போனாக்கா உடம்பெல்லாம் சிலுத்துரும். என்னடா இவ்வளோ தண்டனையா? அந்த மக்கள் இந்த மார்க்கத்தை விட்டு போலையே, தன் பூமியில தலையால விட்டு எல்லாம் புதைச்சிட்டு தலையை இரண்டு கூறா ரம்பம் வச்சு அறுக்கிறாங்க. அந்த வேதனையை பாருங்க. நமக்கு ஒரு தாக்குதல் ஏற்படுதுன்னா அந்த வலியை குறைப்பதற்காக கை கால் ஆட்டி தடுப்பதற்கு ஏதாவது முயற்சி பண்ணுவோமா இல்லையா? ஆனால் ஒரு மனிதனை பூமிக்குள்ளே புதைச்சி தலையை மட்டும் வெளியே விடுறாங்க. தலையை அறுக்கும் பொழுது அந்த வேதனை தாங்க முடியாது. அந்த வேதனை தாங்குவதற்கு நம் உடலை அசைக்கலாம் என்றால் உடலெல்லாம் மண்ணுக்குள் இருக்கிறது. அந்த வேதனை சொல்லி மாளாது, அவ்வளோ கொடூரமான வேதனை.
அந்த வேதனை மக்கள் அனுபவிக்கிறாங்க. அந்த மக்கள் என்னை விட்டுருப்பா, நான் உன் மார்க்கத்துக்கு வந்துடுறேன்னு சொன்னாங்களா? இல்லையே. அல்லாஹ்விடத்துல வந்து கேட்குறாங்க, எனக்கு பிரார்த்தனை பண்ணுங்க, இந்த மார்க்கத்தை விட்டு ஓடலையே, யாருக்கும் பயப்படலையே, உயிரே போனாலும் பரவாயில்ல, இந்த மார்க்கத்தில் இருப்போம் என்று இருந்தார்களே, அந்த நிலை நமக்கு இருக்கிறதா? இந்த உலகத்தில் வாழணுமே, இந்த உலகத்தில் வாழ முடியலையே என்று இப்படி தான் ஓடுறோமே தவிர மார்க்கத்திற்காக மறுமைக்காக வாழ்றோமா என்றால் இல்லை. அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டிருக்கிறோம், மாற்று கருத்து இல்லை. அல்லாஹ்வுடைய தூதரை தான் பின்பற்ற வேண்டும் என்று தெளிவாக தெரிகிறது. ஆனால் நம்முடைய வாழ்விலே அந்த அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறை இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. எதிலப்பா தூதரோட வழிமுறை இருக்குது? நான் திருமணத்துக்கெல்லாம் போக மாட்டேங்க, வரதட்சணை திருமணத்துக்கு போக மாட்டேன், அதில் நான் சரியாக இருப்பேங்க, நான் தர்காவுக்கு போக மாட்டேன், தாயத்து வைக்க மாட்டேன், பிள்ளை கூட்டுத்தோலை இருக்க மாட்டேன். இது மாதிரி எவையெல்லாம் மக்களுக்கு தெரிகிறதோ அவற்றிலெல்லாம் சரியாக இருக்கிறோம். எதெல்லாம் பிதாத்தோ அதிலெல்லாம் விலகி சரியாக இருக்கிறோம். ஆனால் கடமை என்று வரும்பொழுது, தொழுகை என்று வரும்பொழுது, அமல்கள் என்று வரும்பொழுது இதிலெல்லாம் சரியாக இருக்கிறோமா என்றால் இதில் நம்ம ஜீரோவாக இருக்கிறோமா இல்லையா? ஒவ்வொரு நாளும் 5 நேர தொழுகை நம்ம மீது கடமையாக இருக்கிறது. அந்த தொழுகைக்கு நாம் வருகிறோமா, பள்ளிக்கு வருகிறோமா என்றால் இல்லை. ஒரு வேலை இருந்துச்சுங்க, வேலை இருந்துச்சா நான் போயிட்டேங்க, லோகரா சாப்பாடு டைமுங்க, வீட்டுக்கு போகணும், நிறைய வேலை இருந்துச்சு. இந்த மாதிரி ஏதேனும் ஒரு அற்பமான காரணங்களை வைத்துக்கொண்டு அலட்சியமாக தொழுகை விடுறோமே. சிந்திச்சு பாருங்க, அந்த மக்கள் அல்லாஹ்வை நம்பினார்கள், அல்லாஹ்வோட தூதரை முழுவதுமாக பின்பற்றினார்கள். அந்த மக்கள் சொன்னார்கள், எங்களுக்கு அல்லாஹ் போதுமானவன்ட்டு. நம்ம இடத்துல எந்த அமலும் இல்லை, எந்த தொழுகையும் இல்லை, எந்த செயல்பாடுகளும் இல்லை, நாம் அல்லாஹ் போதுமானவன் என்று சொல்வதற்கு என்ன முகாந்திரம் இருக்கிறது? நமக்கு அல்லாஹ் போதுமானவன் என்று சொல்வதாக இருந்தால் நாம் நம்முடைய அமல்களை எல்லாம் சரிப்படுத்தியாக வேண்டும், நம்முடைய வாழ்க்கை முறையை மாற்றியாக வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல கேட்கிறான், அம் அசிபத்தும் அம் ததுக்குலுல் ஜன்னா, மக்களே உங்களுக்கு முன் சென்ற சமூகத்திற்கு ஏற்பட்டது போல் எந்த ஒரு சிரமம் ஏற்படாமல் மிக இலகுவாக சொர்க்கம் செல்ல நினைக்கிறீங்களா? அல்லாஹ் நம்மளை பார்த்து கேட்குறாங்க, உங்களுக்கு உங்கள் முன் சென்ற சமூக மக்கள் வாழ்ந்தாங்க இல்லையா, அந்த மக்களுக்கு பல்வேறு துன்பம் ஏற்பட்டது, பல்வேறு துயரங்கள் ஏற்பட்டது, பசியினால் வாடினாங்க, உண்ண உணவு இல்லாமல் இருந்தாங்க, அது மாதிரிலாம் வாழ்ந்தாங்க மக்கள். அவர்களுக்கு ஏற்பட்டது போல் எந்த ஒரு சிரமமும் ஏற்படாமல் நீ இலகுவாக சொர்க்கம் போல நினைக்கிறப்பா? சிந்திச்சு பாருங்க. சஹாபாக்கள் காலத்தில், அல்லாஹ் வாழ்ந்த காலத்தில் ஒரு வாகனம் இருந்ததா? நல்ல உணவு சாப்பிடுவதற்கான வசதி இருந்ததா? பொருளாதார வசதி இன்னைக்கு இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்களா? நாம் இன்றைக்கு அணிந்திருக்கோமே ஆடை, அது போன்ற ஆடைகள் எல்லாம் அந்த காலத்தில் இருந்துச்சுங்களா? ஒரு வாகனம் இல்லை, எந்த ஒரு நிம்மதியான வாழ்வதற்கு வழி இல்லாமல் இருந்துச்சு. மக்காவிலிருந்து மதீனாவுக்கு பயணப்பட்டு போனாங்க. ஆனால் அதற்காகலாம் ஊர் விட்டு ஊர் போகிறோமே பயந்து ஓடினாங்களா?
ஒன்றுமே இல்லைங்க. மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போகிறாங்க. ஏன் நம்ம போகிறாங்க? அல்லாஹ்வோட தூதர் வாழ்ந்த காலத்தில் அபு தாலிப் என்கின்ற அல்லாஹ்வோட தூதர் பெரியப்பா இருந்தார். அல்லாஹ்வோட தூதர் அந்த பெரிய தந்தை இருக்கிற வரைக்குமே அல்லாஹ்வோட தூதருக்கு எந்த தொந்தரவும் வரல. ஏன் தெரியுமா? அவர் ஒரு பெரிய போர் வீரர். யாராவது முகமது அடிச்சாக்கா நான் என்ன தான் நான் விடமாட்டேன் என்று சொன்னால எந்த ஒரு மனிதனும் அல்லாஹ்வோட தூதரை தாக்கலை. ஆனால் சஹாபாக்களை அடித்தாங்க. யாரெல்லாம் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கினாங்களோ அவர்களை தாக்குனாங்க, துன்புறுத்தினாங்க. ஆனால் அல்லாஹ்வோட தூதருக்கு கடுமையான நெருக்கடி கொடுக்கல. எப்போ அபு தாலிப் இறந்து விடுகிறார்களோ அப்போதுதான் சூழ்நிலை மாறுகிறது. அல்லாஹ்வோட தூதர் முடிவு பண்ணுறாங்க, இதற்கு மேல் நமக்கு இங்கே சரியான பாதுகாப்பு இல்லை, நாம் இந்த காபத்துல்லால் தான் இருக்கணும், ஆனால் இங்கே இருக்க விட மாட்டாங்க, பிரச்சனை அதிகமாயிடும் என்று மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போகிறாங்க. எங்கே போகிறாங்க? மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போவதற்கு ஒரு சூழல் ஏற்படுகிறது. அந்த சூழல் ஏற்படும் பொழுது சஹாபாக்களும் ஒரு சிலர்லாம் யாருக்கும் தெரியாமல் ரகசியமாக வராங்க. இன்றைக்கி மாதிரி வாகனத்துலாம் போலங்க, 12-13 நாட்கள் பாலைவன மணலில் யாருக்கும் தெரியாமல் வராங்க. அப்படி அல்லாஹ் தூதர் போயிட்டாங்க. செய்தி தெரிஞ்ச உடனே அந்த மக்கத்து காஃபிர்கள் சொல்கிறாங்க, யாராவது இருந்தாலும் சரிப்பா, யாராவது முகமதை கொன்னு விட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 100 ஒட்டகங்கள் பரிசு. இன்னைக்கு மாதிரி இல்லைங்க, அன்னைக்கு 100 ஒட்டகன்றது பெரிய விஷயம். இன்னைக்கு 100 இனோவாக்காரமாக வச்சுக்கோங்களேன். ஒருத்தருடைய உயிரை நீங்கள் கொன்று விடுவீர்களானால் உங்களுக்கு 100 கார் தரப்பா, 1 லட்சம் தரேன், 5 லட்சம் தரனாக்கா எப்படி வேகமாக அந்த கொல்வதற்கு துடிப்போம். அந்த சூழலில் அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போகிறாங்க. கடுமையான சிரமத்தில் போகிறாங்க. பின்னாடி என்ன விளைவு? அந்த பயணத்தினால தான், அந்த துன்பத்தினால தான் பிற்காலத்தில் மதீனாவில் மக்கள் இஸ்லாத்தை அதிகமாக ஏற்றுக்கொண்டு வந்தாங்க. பின்னாடி என்னாச்சு? காபத்துல்லா வென்றெடுத்தாங்களா இல்லையா? ஒரு துன்பம் ஏறுதுன்னா, ஒரு துயரம் ஏறுதா, அதற்கு பின்னாடி அல்லாஹ் மகத்துவமான வெற்றி தருவான். ஆனால் அதற்கு நாம் அல்லாஹ்வை முழுவதுமாக சார்ந்து இருக்க வேண்டுமா இல்லையா? எந்த ஒரு நிலையிலுமே அல்லாஹ்வை சார்ந்து இருக்காம, அல்லாஹ்வை பற்றி நினைக்காம, அல்லாஹ்வோட உதவி மட்டும் வேணும், நான் நிம்மதியாக வாழணும்ப்பா, அதற்கு எந்த ஒரு இடையூறு வரக்கூடாது என்றால் எப்படிங்க வாழ முடியும்? அல்லாஹ் குர்ஆன்ல கேட்குறாங்க, அல்லஸீன காலு லஹுமுன் நாஸ், மக்கள் உங்களுக்கு எதிராக திரண்டு விட்டனர். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், மக்கள் உங்களுக்கு எதிராக திரண்டு விட்டனர். இன்னன் நாசி கத் ஜா மஹு லக்கும், அவர்கள் எனவே அவர்களை அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் குர்ஆன் வசனம் சொல்கிறான், மக்கள் உங்களுக்கு எதிராக திரும்பிட்டாங்கப்பா, எனவே மக்களை அஞ்சு கொள்ளுங்கள் என்று ஒரு சமூகத்தில் மக்கள் சொல்கிறாங்க. நீங்களாம் முஸ்லீம்னு சொல்கிறீங்க, உங்களுக்கு எதிராக ஒரு பெரும் கூட்டம் திரண்டு விட்டுச்சுப்பா, எனவே நீங்கள் அல்லாஹ்வை நம்பாதீங்க, இந்த மக்களை பார்த்து பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறாங்க.
என்னது அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், ஒரு சம்பவம் சொல்றாங்க, மக்கள் அனைவருமே உங்களுக்கு எதிராக, யார் இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அந்த மக்களுக்கு எதிராக மக்கள் திரண்டுட்டாங்க, பெரும் படையா இருக்குப்பா, நீங்க அந்த பெரும் படையை பார்த்து பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த மக்களுக்கு என்ன தெரியுமா அல்லாஹ் சொல்றான், அது அவர்களுக்கு நம்பிக்கையை அதிகமாக்கியது. எனக்கு எதிராக 1000 பேர், 100 பேர், லட்சம் பேர் இருக்கிறாங்களா, அது அவர்கள் உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய பயத்தை அதிகமாக்கியது, அல்லாஹ்வுடைய நம்பிக்கையை அதிகமாக்கியது. ஆனால் இன்று நமக்கு அந்த பயம், ஒரு ஆட்சியாளர் வந்துட்டான்பா நம்ம நிம்மதியாக இருக்கணுமாடா என்ற பயம் நம்முடைய மார்க்க பற்றி அதிகப்படுத்தி இருக்கிறதா, நம்முடைய தொழுகையை அதிகப்படுத்தி இருக்கிறதா என்றால் இல்லை. ஆனால் பயம் மட்டும் அதிகமாகிட்டே இருக்குது. அல்லாஹ் மேலும் சொல்கின்றான், அவங்க சொல்லுவாங்க, வக்காலு அஸ்புனல்லாஹு நியாமல் வக்கீல். அந்த நிலையிலும் கூட ஒட்டுமொத்த சமூக மக்களும் ஒன்றாயிட்டாங்க, நமக்கு யாருமே பாதுகாவலும் இல்லை, எல்லாரும் அந்த மக்களை அஞ்சுங்கள் என்று சொல்லும் பொழுது அது அந்த மக்கள் உள்ளத்தில் ஈமானை அதிகமாக்கியது. அந்த மக்கள் சொன்னார்கள், எனக்கு அல்லாஹ் போதுமானவன். ஆனால் இன்று அந்த நிலையில் நம்ம இல்லவே இல்லைங்க. ஒட்டுமொத்த சமூகமும் நம்மை அழிக்க வேண்டும் என்று வந்தாலும் இந்த உலகத்தில் உள்ள அனைவரும் திரண்டு முஸ்லிம்களா என்று சொல்வதற்கு யாருமே இருக்கக்கூடாது என்று நினைச்சு நம் கழுத்தில் கத்தி வைக்க வந்தாலுமே நாம் அஸ்புனல்லாஹ் நியமல் வக்கீல் சொல்ல தயாராக இல்லை. ஏன்? நம்முடைய ஈமான் பலவீனமாக இருக்கிறது, நம்முடைய கடமைகள், நம்முடைய நடைமுறைகள், நம்முடைய அமல்கள் பலவீனமாக இருக்கிறது. நாம் அதை சரி செய்து கொள்வோமே ஆனால் நிச்சயமாக நாமும் சொல்லலாம், அஸ்புனல்லாஹு நியமல் வக்கீல், எப்பேற்பட்ட துன்பம் வந்தாலும் துயரம் வந்தாலும் எனக்கு அல்லாஹ் போதுமானவன். நான் என்ன இந்த உலகத்தில் ஒரு 1000 வருஷம் வாழ்ந்து போறேன்னா நம்ம உள்ளத்தில் இருக்கணுங்க. நம்ம உலகத்தில் வாழ்கிறோம், ஒரு 50 வயசோ 60 வயசோ, நானும் ஒரு நாள் மரணிக்க சுயத்துக்கு தான் போகிறேன்ப்பா. என்னைக்கே வர மரணம், இன்னைக்கு வருதா வரட்டுமே, எனக்கு காஃபிர்கள் கொல்லட்டுமே, அதனால் எனக்கு சொர்க்கம் கிடைக்குமே என்ற எண்ணம் வருகிறதா என்றால் அந்த எண்ணம் வரல. ஐயோ உயிர் போயிட்டாக்கா என் குடும்பத்தை யார் பார்ப்பாங்க, என் பிள்ளையை யார் பார்ப்பாங்க, ஏன் நம்ம திடீர்னு மௌத்து வந்துருச்சுங்க, நம்ம குடும்பம் நல்லா பார்க்க மாட்டானா? நமக்கு ஒரு எண்ணம் தெரியுமா, நாம் இல்லைன்னா நம்ம குடும்பத்துக்கு யாரும் கண்டுக்க மாட்டாங்கப்பா, நம்ம குடும்பத்தில் உள்ள மக்கள் எல்லாம் உண்ண உணவெல்லாம் கஷ்டப்படுவாங்கப்பா. நாம் ஒன்று தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் இல்லை இந்த உலகத்தில் உள்ள அனைவரும் மரணித்தாலும் எந்த உயிரினம் இருக்கிறதோ அந்த உயிரினத்திற்கு அல்லாஹ் தான் உணவளிக்கிறான், நாம கிடையாது. என் பொண்டாட்டிங்க, என் பிள்ளைங்க, நான் சம்பாதிக்கலன்னா திங்க முடியாது, அப்படியெல்லாம் கிடையாது. நம்முடைய குடும்பத்திற்கு கூட அல்லாஹ் தான் உணவளிக்கிறான் என்ற எண்ணம் நம் உள்ளத்தில் ஆழமாக இருந்தால் நாம் எதை பற்றியும் கவலைப்படாமல் அல்லாஹ் என் மீது கடமையாக்கி இருக்கிறான், தொழுகைக்கு சரியாக வருவோம், நம்ம அல்லாஹ் நம்ம பல்வேறு அமல்கள் செய்ய சொல்கிறான், அனைத்திலும் சரியாக இருப்போம்.
நம்ம கவலை இதுதான், நாம் இல்லை நம்ம குடும்பம் பட்டினியாக கிடக்கும்பா, நாம் இல்லைன்னா நம்ம குடும்பம் பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும்பா. நம்ம தெளிவாக புரிந்து கொள்வோமேயானால் இதையெல்லாம் கிடையாதுப்பா. அனைத்து உயிரினங்களுக்கும் அல்லாஹ் தான் உணவளிக்கிறான், அல்லாஹ் தான் பாதுகாக்கிறான், அல்லாஹ் தான் பாதுகாப்பதிலே போதுமானவன் என்ற எண்ணம் நமக்கு தெளிவாக தெரியும். அப்பேற்பட்ட நிலை இல்லாமல் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். அல்லாஹ் சொல்கின்றான், இன்னல் லசீன ஆமனு வ ஆமிலு சாலியாத், யார் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்து தொழுகை நிலைநாட்டி, யார் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு நற்செயல்கள் செய்கிறாங்களோ, வா அகீமுஸ் ஸலா வா ஆத்து ஜக்கா, அவர்கள் தொழுகை நிலைநாட்டுவாங்க, ஜக்காத்தை கொடுப்பாங்க. அந்த மக்கள் சொல்லுவாங்க, லவும் அஜ்ரும் கைரும் இந்த ரப்பிஹி, அவர்களுக்கு இறைவனத்தில் அழகிய கூலி இருக்குப்பா. யார் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு நன்மையான காரியங்கள் செய்றீங்களா, தொழுகைக்கு வரீங்களா, அமல்கள் செய்றீங்களா, உங்களுக்கு உங்கள் ரப்பிடத்தில் அழகிய கூலி இருக்கு, நீ எதற்கும் பயப்படாதீங்க என்று சொல்வானே என்றால் அந்த கூலிக்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். இந்த உலகத்தில் இன்னும் பல்வேறு துன்பங்கள் நமக்கு வரும். நம்ம அல்லான்னு சொன்னால் அடிக்கக்கூடிய நிலை வந்தாலும் வரும். அப்படி எப்பேற்பட்ட நிலை வந்தாலும் நமக்கு அல்லாஹ் போதுமானவன். நான் என்றோ ஒரு நாள் மரணிக்க தான் போகிறேன், அது இன்றாக இருந்தால் அல்லாஹ் எனக்கு இலகுவாக ஆக்கி வைக்கட்டும் என்று நாம் உள்ளத்தை திடப்படுத்தி கொண்டு வாழுகின்ற காலத்தில் எப்போதுமே நாம் நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் ஒரு நாள் மரணிக்கக்கூடியவர்கள் தான். நம்மை பாதுகாப்பதற்கு அல்லாஹ்வை தவிர வேறு எவனும் கிடையாது. ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். எந்த சூழலிலுமே அல்லாஹ் எனக்கு போதுமானவன் என்ற எண்ணத்தை உள்ளத்தில் ஆழமாக வைத்துக்கொண்டு அந்த நிலையிலே வாழ வேண்டும் என்று நினைவுபடுத்தி நான் உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.